venkat prabhu ஆரம்ப காலங்களில் பார்த்தீங்கன்னா சென்னை டுவெண்ட்டி எயிட், சரோஜா அப்படின்னு சூப்பர் டூப்பர் ஹிட்ஸை கொடுத்தவர். எல்லாமே பார்த்தீங்கன்னா சின்ன நடிகர்கள், அறிமுக நடிகர்கள், இவங்களை வச்சே சம்பவம் பண்ணவர். ஆனால் அதுக்கப்புறம் தல அஜித்தை வச்சு சம்பவம் பண்ணார் மங்காத்தா அப்படின்னு, simbu வச்சு சம்பவம் பண்ணார் மாநாடு அப்படின்னு, அதுக்கப்புறம் நம்ம தளபதி விஜய் வச்சு சம்பவம் பண்ணார் கோட் அப்படின்னு. வேற லெவலில் இந்த மூணு படங்கள் இருந்துச்சு. ஆனால் இப்போது மீண்டும் அவர் விஜய் கூட சேர போகிறதா இருந்தார். ஆனால் விஜய் அரசியலுக்கு வந்தார். மீண்டும் அஜித் கூட சேர்ந்து மங்காத்தா டூ பண்ணுற மாதிரி இருந்தார். ஆனால் அது நடக்கவே இல்லை. இப்போ சிவகார்த்தியை வச்சு படம் பண்ணுறாருன்னு பல தகவல் வந்துடுச்சு. சிவகார்த்திகேயன் முதல்ல ஆமாங்கிறாரு, அப்புறம் இல்லைங்கிறாரு, கொஞ்ச நாள் கழிச்சு பண்ணலாங்கிறாரு, மறுபடியும் சேரலாங்கிறாரு. இந்த இழுபறியிலேயே போயிட்டு இருந்துச்சு. ஏஜிஎஸ் தான் அதுக்கு ப்ரொடியூசராக இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்த தகவல் என்ன அப்படின்னா, அபரிமிதமான ஒரு அசத்தலான தகவல் என்ன அப்படின்னா, venkat prabhu அடுத்தது இயக்க போகிறது நம்ம str என்கிற simbu என்கிற சிலம்பரசனை. அதாவது str fifty படத்தை தான் venkat prabhu இயக்க போகிறாராம். இரண்டாவது str ஃபிஃப்டினா நம்ம desingh periyasamy தான் இயக்கதான் இருந்துச்சு. கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் இயக்குனர் கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வருஷமாக அந்த ஸ்கிரிப்டை வச்சுட்டு இப்போ அப்படி கூர்ந்துட்டு இருக்காரு. ப்ரீ ப்ரொடக்ஷன் வேலை வருஷக்கணக்காக பண்ணிட்டு இருந்தாரு. கமல் தயாரிக்கிறதா இருந்து கடைசியாக simbu தயாரிக்கிறதா வந்தாங்க. str fifty அந்த படம் தான் அப்படின்னு அறிவிச்சும் செஞ்சுட்டாங்க. ஆனால் இப்போ எப்பறம் str ஃபிஃப்டியை வந்து venkat prabhu பண்ணுறாருன்னா, ஆமாம், அதுதான் நிதர்சனம். ஏன்னா simbu தயாரிக்கிறதா இருந்தாலும் அவர் எதிர்பார்த்த ஃபைனான்ஸ் சில பேர்கிட்ட வந்து வரலையாம். அதனால் என்ன பண்ணிக்காருன்னா, இப்போது தக் லைஃபும் மிகப்பெரிய ஒரு காலை வாரி விட்டதால் பார்த்தீங்கன்னா இமீடியட்டாக ஒரு வெற்றி படம், அதுவும் str fifty வெற்றி படமாகணும், அவருடைய ஐம்பதாவது படம் எப்பவுமே வெற்றி படமாக இருக்கணுங்கிற அந்த தெளிவான முடிவில் இருக்காராம். அதனால தான் venkat prabhu கூப்பிட்டு படம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் தான் அந்த படத்தை தயாரிக்கிறாங்க. இப்போ இந்த படம் maanaadu டூ அப்படின்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க. வழக்கம் போல் இதில் எஸ்ஜே சூர்யா கிளைமேக்ஸில் இறந்துட்டாரும் திடீர்னு அவர் வர மாதிரி காட்டலாங்கிறாங்க. இல்லை எஸ்ஜே சூர்யா இறந்தாலும் வேற ஒரு ஹீரோ எஸ்ஜே சூர்யா ரசமல் இருக்க மாதிரியான ஒரு அரவிந்த் சாமி, இப்போ ஹீரோக்களே மாஸ் வில்லன் பண்ணாங்க தெரியுமா, அந்த மாதிரி ஒரு கேரக்டர் கொண்டு வரலாம் அப்படிங்கிறாங்க. மொத்தத்தில் venkat prabhu str str ஃபிஃப்டியில் ஜாயின் பண்ணுறாங்க. ஒரு வேற லெவல் வில்லன் தான் இந்த படத்துக்கு வந்து ஓஜி சம்பவம் பண்ண போகிறது. ஸோ இந்த படத்துக்கு வழக்கம் போல் யார் மியூசிக்னு உங்களுக்கே தெரியும், நம்ம யுவன் சங்கர் ராஜா அவர் தான் கலக்க போகிறார். ஸோ இப்போதைக்கு venkat prabhu எஸ்கே கிடையாது, venkat prabhu str தான், அதுவும் str fifty தான் அப்படிங்கிறது தான் ஃபைனலாக முடிவாயிருக்கு.